ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம ஆல்ரெடி பார்த்த ஏழைகால் சென்ட் வீட்டோட டீட்டெயில் தான் மறுபடியும் பார்க்குறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் நீங்கள் கூப்பிட்டு அந்த வீட்டோட அந்த நீள அகலம் எனக்கு கிளியராக புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸ்பீடாக சொல்லிட்டீங்க, அதனால் வந்து மெதுவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால் உங்களுக்காக தான் இந்த ரீ அப்லோடு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஏழேகால் சென்ட்டு, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு அடி நீளம், முப்பது அடி அகலம். அப்படி இருக்கும்போது நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்துடுது. அதே மாதிரி முன்னாடி பாருங்கள், நல்ல கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கார் தாராளமாக பார்க் பண்ணலாம். இப்போ நம்ம உள்ளே பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த வீடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வருது. கீழ் போர்ஷனும் மேல் போர்ஷனும் ரெண்டுமே டூ பிஹெச்கே. அப்படி இருக்கும்போது ரெண்டுலேயுமே நமக்கு வந்து அவுட் சைட் பாத்ரூம் வந்துடுது. ஸோ இதில் வந்து ரெண்டுலேயுமே அவுட் சைட் பாத்ரூம் வர்றதுனால உங்களுக்கு இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஹால் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஹால் வந்து கீழேயும் மேலேயும் இருபத்தி ஒன்றுக்கு பதினொன்று. அதே மாதிரி கீழ் போர்ஷனில் நமக்கு ஒரு பூஜை ரூம் வந்துடும். அது இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ரெண்டாவது உங்களுக்கு இதில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு பத்து, இருபத்தி ஒன்றுக்கு பத்து நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா ஒரு பெட்ரூமு, அது வந்து பத்துக்கு பத்து வந்துடுது. அதுக்கடுத்து நமக்கு வந்து டைனிங்கு கிச்சனு, இது ரெண்டும் நம்ம வந்து பார்க்கும்போது டைனிங்கு கிச்சனு ரெண்டுமே வந்து பதினொன்றுக்கு எட்டு வந்துடுது, கீழ் போர்ஷன்லேயும் மேல் போர்ஷன்லேயும். ஸோ வந்து கீழ் போர்ஷன்லேயும் மேல் போர்ஷன்லேயும் சேம் டிட்டோ. நம்ம அதனால் வந்துட்டு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம அதனால் வந்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது உங்களுக்கு இந்த பெட்ரூமும் மறுபடியும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ரெண்டாவது உங்களுக்கு கீழ் போர்ஷனில் பூஜை ரூம் வந்துடும், மேல் போர்ஷனில் பால்கனி வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மேல் போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் போர்ஷன்லேயும் உங்களுக்கு வந்து அவுட் சைடு டாய்லெட் ஒன்று வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது நம்ம மறுபடியும் நம்ம மேல் போர்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பம்பட்டியில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. பாப்பம்பட்டி மெயின் ஹைவேஸ், அந்த மெயின் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் கட் ரோட்டில் வந்தோம்னா நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, இது சுற்றியுமே வீடுக. ஸோ இது வந்து நம்மளோட மேல் போர்ஷன். இந்த மேல் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், சுற்றிலுமே நமக்கு வீடுக இருக்குது. அதனால் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நம்மளே இப்போ வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம வாங்கி மேலே வேணாலும் நம்ம வாடகைக்கு விடலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம வாங்கி, நான் சொன்னேன் பார்த்தீங்களா அவுட் சைட் டாய்லெட், அது இதுதான் மேல் போர்ஷனுக்கு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ள ஹால் போய் பார்ப்போம் பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஹாலோட டீட்டெயில் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்தோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கையெழுத்து தான். ஆனால் வந்து ஒன்று, இவர் வாங்கி விற்கிறவரோ இல்லை வாங்கி வீடு கட்டி விற்கிறவரோ இல்லைங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பையனுக்காக வாங்கினார். பாருங்கள், மேலேயும் கீழேயும் ஒரே சேம் டிட்டோ தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். இவர் பையனுக்காக வாங்கினார். இப்போ இவர் பையன் வந்து அப்ராடு போகிறதுனால இவர் வந்து இந்த இடத்த வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட்ஸ் ஒருவேளை பேங்க்கில் இருக்குமோ அப்படின்னு நினச்சி நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இவர் கையில் தான் இருக்குது. ஸோ இவர் எல்லாமே சொந்த காசு போட்டு இது கட்டினது. என்னென்னா இவங்க வந்து இவரோட சன் வந்து அப்ராடு போகிறதுனால முன்னாடி அந்த நம்ம கார் பார்க்கிங் பார்க்கும்போது கொஞ்சம் ஒர்க் நமக்கு முடியாமல் இருக்கும். அது இவர் நமக்கு வந்து ஒர்க் அது பண்ணி கொடுத்துருவார். அப்படி இருக்கும்போது ரேட் வைஸ் ரேட் வைஸ் வந்து பார்க்கும்போது இது மேல் போர்ஷனோட கிச்சன். ரேட் வைஸ் வந்து பார்க்கும்போது இவர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்கிறாரு. ஸோ என்னோட ஐடியா வந்து நம்ம ஒரு ட்ரீம் ஹவுஸ் ஒன்று வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாங்கி மேல் போர்ஷன் வாடகைக்கு விட்டு வேணால் நம்ம இஎம்ஐ பே பண்ணிக்கலாம். ஆனால் இவர்கிட்ட டாக்குமெண்ட் எல்லாம் கையில் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் டாக்குமெண்ட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ரேட் வைஸும் இங்கே என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதுதான் சொல்கிறாரு. நான் பக்கத்தில் விசாரித்து பார்த்ததுனால தான் சொல்கிறேன். ஸோ வந்து இது புது வீடு, நம்ம வாங்கினா நம்ம தான் வாங்கி பால் காய்ச்சுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.